அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது கருங்காலி மாலை யாரெல்லாம் அணியலாம், யாரெல்லாம் அதை அணியக்கூடாது, யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுக்கும், சில பேர்த்துக்கு தீமையான பலன்களை கொடுக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் நன்மையான பலன்களை கொடுக்காது, சில பேர்த்துக்கு தீமையான பலன்களையும் கொடுக்கும். அப்படிங்கிறத பற்றி இந்த கருங்காலி மாலை அணிவதன் மூலம் யாருக்கு நன்மை தீமை அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் பார்க்கலாம். இப்போது கருங்காலி மாலைன்னா என்ன, இந்த கருங்காலி மாலையை ஏன் எல்லாம் அணியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி என்ன கருங்காலி மாலையில் இப்போ புதுசாக ஒரு ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ 27 நட்சத்திரங்களும் ஒரு தல விருட்சங்களை கொடுக்கும், ஒவ்வொரு கிரக அதிபதிகளை கொடுக்கும், ஒவ்வொரு தேவதைகளை கொடுக்கும், நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய உயிருள்ள உயிரற்ற அனைத்து பொருட்கள் மேலும் கிரகங்கள் அதன் சலனத்தை செலுத்துகிறது. உருவாகும் போதே அழிவு அப்படிங்கிறத அது காட்டுது. அப்போது இந்த இடத்துல கருங்காலி மாலை மட்டும் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காலகட்டத்தில் ட்ரெண்டிங்காக பேசுகிறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஆற்றல் இருக்குது. கருங்காலி மரத்துக்கு மட்டும் கிடையாது, நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஆற்றல்கள் இருக்குது. ஏன் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி மாலை மட்டும்தான் அணியிறாங்களா? சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்படிக மாலை போட்டிருப்பாங்க, இன்னும் சில பேர் ருத்ராட்ச மாலை போட்டிருப்பாங்க. இதில் 3 கண் 5 கண் அப்படின்னு சொல்லி நிறையா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் சில பேரை வந்து பார்த்திங்கன்னா ரசமணின்னு சொல்லுவாங்க. அது என்ன கொடுக்குதுனே தெரியாது, என்ன ஆற்றலை செய்யணும் கூட தெரியாது, அது எந்த கிரகம் எந்த பாவத்தின் வேலையை செய்யணும் கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க அதை அணிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஒரு பொதுவான நம்பிக்கையின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி மாலையாக இது எங்களுக்கு நன்மையை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கு, எதிரிகளிட்டிருந்து சத்ரு பாவத்தை சத்ருகிட்டிருந்து காப்பாற்று, அப்போ எதிரிகிட்டிருந்து அவர்களை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக அவங்களுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அப்போது சில பேர் அதை அதிர்ஷ்டம் கொடுக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் தொழிலே நல்லா இருக்காங்க, சில பேர் திருமணமாகறாங்க, இன்னும் சில பேர் குழந்தைகள்லாம் கொடுக்குங்கிறாங்க. அப்போ இது என்னத்தை கொடுக்கும், உங்களுக்கு என்ன கொடுக்கும்? பொதுவாக ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்குறதும் கிடையாது, அவங்கவுங்களுக்கு தனித்துவமானது. ஏன்னா இன்றைய ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1.5 நிமிடத்துலேருந்து 3 நிமிடங்களுக்குள்ள ஒவ்வொரு ஜாதகம் வேறுபடும். ஒரே நிமிடத்தில் பிறக்கக்கூடிய இரட்டை குழந்தைகளின் ஜாதகம் போல் அவங்களோட எண்ணங்கள் சிந்தனைகள் எப்படி வேறுபட்டிருக்கு, அவங்க வாழ்க்கை தரம் எப்படி வேறுபடுது, அதை பொறுத்து உங்களுக்குன்னு இந்த செவ்வாய் என்னத்துக்கு வச்சுருக்குது. கருங்காலி மாலைங்கிறது செவ்வாயின் ஆற்றலை குறிக்கக்கூடியது, மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் ஆற்றலை வாங்கக்கூடியது, செவ்வாயின் ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது. ஏன்னா நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் தான். அப்போ செங்கருங்காலி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராகு, கருங்காலி அப்படிங்கிறது செவ்வாய். இந்த இடத்துல செவ்வாயின் ஆற்றல் எப்படி நமக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா பொதுவாக எதையுமே சொல்ல முடியாது. இப்போது பாவமுனை தொடர்புகளை பயன்படுத்தி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பாவமுனை தொடர்புகளை பயன்படுத்தி பலன் பார்க்கும் முறை.
இது அனைத்துமே ராசி கட்டங்களுக்கு போகக்கூடாது. நம்ம ஒரு உதாரணத்துக்காக அந்த ராசி கட்டத்தை போட்டிருக்கோம், அவ்வளோதான். இப்போது செவ்வாய் அப்படிங்கிறது 1ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது சிந்தனைகளை, தைரியமான சிந்தனைகளை கொடுக்கும் கருங்காலி மாலை போட்டாங்கன்னா. இதே செவ்வாய் 1ஆம் இடத்திலிருந்து அதை நட்சத்திர சாரத்திலேயோ தொடர்புலையோ கெட்டு போயிருந்ததுன்னா அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இதுவே 2ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா பொருளாதாரத்தை கொடுக்கும், நல்ல திடமான பேச்சை கொடுக்கும். கெட்டு போயிருந்தா பேச்சு மூலியமாக பிரச்சனையை கொடுக்கும், பொருளாதாரத்தில் அழிவை கொடுக்கும். 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும்போது மனோதைரியத்தை கொடுக்கும். கெட்டு போயிருந்ததுன்னா மனோபயம் மிக்கவராக இருப்பார், மனோதைரியம் இல்லாதவராக இருப்பார். 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும்போது வீடு, நிலம், வாகனம் விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்ல திறமையானவராக இருப்பார். கெட்டு போயிருந்தா அதன் ரீதியாக கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. 5இல் இருக்கும் பட்சத்தில் சில பேருக்கு குழந்தையே இல்லைங்கிறப்ப கருங்காலி மாலை வாங்கி போட்டாங்கன்னா அந்த 5ஆம் பாவத்தை இது குறிகாட்டக்கூடிய காலகட்டத்தில் தொடர்புகளில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு குழந்தையை கொடுக்கும். கெட்டு போயிருந்தா அதன் ரீதியாக கஷ்டங்களை கொடுக்கும். 6இல் இருக்கிறப்ப ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கும், உடல்நல பிரச்சனைகளை கொடுக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நல்லா போட்டி பந்தயங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அப்படிங்கிற இலக்கை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கும். வெற்றி ஸ்தானம்னு கூட சொல்லலாம் 6ஆம் பாவத்தை. 7 அப்படிங்கிறது மனைவி 7ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்கும்போது அது தொடர்புகளில் நல்லா இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கையை சீக்கிரமாக அமைச்சு கொடுத்துரு. சில பேருக்கு இந்த கருங்காலி மாலையை போடும்போது திருமண வாழ்க்கையில் பிரச்சனை பிரிவுகளை கொண்டு வந்து விட்டுரும். 8 அப்படிங்கிறது என்றைக்குமே தீமையான பலன்கள். 8 12 அப்படிங்கிறது தீமையான பலன்களை கொடுக்கக்கூடியது. 9ங்கிறது நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையை கொடுக்கும், தெய்வ அனுக்கிரகங்களை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். அப்போ 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் நல்லா இருந்தது அப்படின்னா அனுக்கிரகம் கிடைக்கும், இல்லை அப்படின்னா அனுக்கிரகம் கிடைக்காது, அவ்வளோதான் தெய்வ அனுக்கிரகம். 10 அப்படிங்கிறது நல்ல தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். 10ல் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் கருங்காலி மாலை அணிஞ்சாங்க அப்படின்னா அவங்க நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் பிஸ்னஸ் மேக்னெட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், தொழிலை நல்லா நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். 11 அப்படிங்கிறது நல்ல நண்பர்களுக்கு நல்ல சந்தோஷமாக சங்கம் சபைகள் மூலியமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். 11இல் செவ்வாய் இருந்து கெட்டு போகும் பட்சத்தில் கருங்காலி மாலை அணிஞ்சாங்க அப்படின்னா அதன் ரீதியாக அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும், அவ்வளோதான். அப்போ செவ்வாய் வந்து வெறும் ராசி கட்டங்களில் மட்டும் போய் ஆட்சி உச்சம் அப்படின்னு தேடாமல் பாவமுனை தொடர்புகளில் செவ்வாய் எந்த மாதிரியான சாரத்தில் சார தொடர்புகளையும் சாரத்தில் இருக்குதோ அதன் தொடர்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கருங்காலி மாலை வாங்கி அணிஞ்சலாம். அதே மாதிரி செங்கருங்காலி மாலையும் வாங்கி போட்டுக்கலாம். அப்போது இது எந்தெந்த பலன்களை நமக்கு கொடுக்குது, நம்ம தேவைக்கு அது சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் இதை அணியணும். அதே மாதிரி மற்ற அனைத்து உலோகங்களுமே அப்படித்தான். இப்போ கருங்காலி மாலை கட்டுறாங்க. அப்போ கட்டும்போது அது ஒரு சில உலோகங்களை பயன்படுத்தி தான் கட்டுவாங்க. சில பேர் நூலில் கட்டுப்பாங்க, அதுக்குன்னு சில நரம்புகள் வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டுலேயே சில பேர் கட்டுவாங்க, சில பேர் வெள்ளி கம்பியில் கட்டுவாங்க, சில பேர் காப்பர் செம்பு இந்த மாதிரி நிறைய உலோகங்களில் செய்வாங்க. அப்போது இந்த கருங்காலி மாலை உபயோகப்படுத்துகிறப்ப செவ்வாய் மட்டும் நல்லா இருந்ததுன்னா நம்ம அதை வச்சு நம்ம அதை உபயோகப்படுத்தலாம் ஆயிரும். அதுக்கடுத்தது அது கூட சேர்க்கக்கூடியது அந்த கிரகமும் உங்களுக்கு நல்லா இருக்கணும். இப்போ தங்கத்தில் போடணும்னா குருவும் நல்லா இருக்கணும், வெள்ளிக்கம்பியில் கட்டுறீங்கன்னா சுக்கிரனும் நல்லா இருக்கணும். அப்போ இந்த மாதிரியான துல்லியமாக பார்த்து நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முறையாக பார்க்காம இதை நீங்கள் உபயோகப்படுத்தும் பட்சத்தில் இதனால் தீமையான நன்மையான பலன்கள் நடக்கலைனாலும் பரவாயில்ல, தீமையான பலன்கள் நடக்காமல் இருக்கணும். அதுக்காக இதை சரியாக பார்த்துக்கிட்டு ஜோதிடம் அணுகி நீங்கள் எந்த மாதிரியான உலோகத்தை பயன்படுத்தி கட்டலாம், அதே மாதிரி எந்த மாலை அணிவிக்கலாம், மற்ற நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய தாந்திரிக பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கிறதா அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்துட்டு அணிஞ்சுக்கிட்டிங்கன்னா நற்பலன்கள் பெருசாக இல்லைன்னாலும் தீமையான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டங்களை நம்மளே விலை கொடுத்து வாங்குகிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அதனால் எதை பயன்படுத்துகிறோமோ அதை சரியானதாக தெளிவாக தெரிந்து பயன்படுத்தி கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.